Welcome to Sj Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து லலானா. லலானா பாருங்கள். அடுத்தது பெரடிங்க. இது ஒரு க்ரீமியான ஒரு எல்லோ ஷேடில் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு மாதிரி கலர் சேஞ்ச் மாறி மாறி வர்றாங்க. ஸோ இது பாருங்கள் எப்படி இருக்காங்க. இவங்க பெரடி, இவங்க யங் லவ். யங் லவ் available தாங்க. அப்புறம் இவங்க first love, young love, first love இவங்களும் அவைலபிள். நல்ல ஒரு பேபி பிங்க்கு சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு மல்டிப்ளேயர் தானுங்க இவங்களும், நல்லாயிருக்கும். இவங்க பாருங்கள் சக்குரா ஸ்னோ. இவங்க இங்கே ஒரு வச்சுருக்கோம், இன்னொரு பக்கமாக இருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். இந்த காற்றுக்குனால தாங்க இப்படி இருக்கும், அப்படியே துவண்டு போயிடுது பார்த்தீங்களா அந்த பெட்டல்ஸ் எல்லாம். அடுத்தது இவங்க பாருங்கள் கனூன். வாவ், இங்கே பாருங்கள் இந்த ரெண்டு சைடில் பட்டாம்பூச்சிக்கு பேக் சைடில் ஒரு சின்ன ஒரு ரெக்கை இருக்கு பாருங்க. ஆனால் ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்குது. இங்கே பேக் சைடில் பாருங்கள், இது ஒரு லெமன் எல்லோ. இவங்க இது ஃபஸ்ட் நாள் பூத்ததுனால கொஞ்சம் கலர் லைட் ஆகிட்டாங்க. இந்த பாருங்கள் ஃபஸ்ட் நாள் பூத்தது. இன்றைக்கி பூத்தவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள். Wow, lemon yellow. இது வந்து கனூன். இவங்க கனூன். அடுத்தது பாருங்க ஃபர்ஸ்ட் லவ் இங்கேயும் இருக்காங்க. எவ்வளோ கூட்டமாக இருக்காங்க பாருங்க. எப்படி நல்லாவே வெயில் வந்துருச்சு. அப்புறம் இவங்க சிண்டா. சிண்டா நிறைய வாட்டி பார்த்துருப்போம். சிண்டா சூப்பரான ஒரு வெரைட்டிங்க. சிண்டா சிண்டா இங்கேயும் இருக்காங்க பாருங்க. செம்ம கலர். வாவ், 7 வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? 7 2 4 6 7 7 பெட்டல். இதில் பாருங்க 6. இந்த இது ஒரு முட்டை இருக்குது. வாவ், சம்டைம்ஸ் இது போலையும் மேஜிக். இந்த இதுக்கு சேர்ந்த மாதிரி வந்திருக்குது. அப்புறம் இங்கேயும் பாருங்க எங்லவ். வாவ், எங்லவ் எங்லவ் இங்கேயும் இருக்காங்க கூட்டமாக. எங்லவ் 3 ரோசஸ் போல் வர்றாங்க. எங்லவ் இங்கே பார்த்துக்கோங்க இப்படி. ஆஹா, இப்போ பாருங்க காற்று தாங்க எங்களுக்கு ட்ராபேக். அதனால் வாய்ஸ் வந்து எனக்கு சரியவே கேட்க மாட்டேங்குதுன்ட்டு நம்ம அதை ஃபுல் இதில் வச்சு தான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், நேரில் வச்சு பார்க்கலாம். எங்களோ என்னம்மா காற்றடிக்குது.
இது ஹாட் த்ரோப் வந்து இது நிறைய வாட்டி பார்த்துருப்போம், ஆனால் இதாகிடுச்சு. அடுத்து வாங்க, ஆரஞ்சு பீம். இந்த வாட்டி எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? ஆரஞ்சு பீம் நல்லா டார்க்காக இருக்குங்க கலர். இந்த உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தெரியுதுங்களா? க்ளௌடியாக இருக்கா? இந்த உள்ளார சைடில் எப்படி இருக்குங்க கை வைக்கிறேன், அந்த அளவுக்கு திக்காக இருக்குங்க, டார்க்காக இருக்கும். அடுத்தது இங்கே பாருங்கள், இன்டர்னல் ஃப்ளேம் மார்பிள் மாதிரி ஒரு லைன்ஸ், அது லாஸ்ட்டில் காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், ஒரு கோடு இங்கே தனியாக திட்டமாக கோடு, இது போல் இப்போ இது போல் தான் வந்துட்டுருக்குறாங்க. நல்லா பெருசாக ப்ராடாக இருக்குது பாருங்கள். அப்படியே பாருங்கள், அந்த இடத்துல சக்குரா ஸ்னோ, சக்குரா ஸ்னோ பா, பேபி பிங்க் செம்மையாக இருக்குதுல்ல. அடுத்து ஜம்போ. ஜம்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, ஹைட்டு தள்ளி தான் வச்சு எடுக்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் ஜம்போ. இங்கே பாருங்கள், இந்த சொன்னேன் இல்லையா, இங்கே ஒரு மொட்டு இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த மொட்டை அப்படியே கடிச்சு சாப்பிட்டு நேற்று வந்து பார்த்தேன். இல்லைன்னா இந்த ரெண்டு பூவுமே போயிருக்கும். இந்த பூ பூக்கும்போது நான் எடுக்கலை. அடுத்து வின்டர் ஸ்வீட் பாருங்கள். வாவ், கூட்டமாக வந்திருக்காங்க. அந்த காற்றுக்கு எல்லாம் வந்து மடங்கி மடங்கி போயிருக்காங்க. இந்த பொம்மலாட்டமில் டான்ஸ் ஆடுவாங்கல்ல, கயிறு கட்டி வச்சுட்டு இந்த ஆட்டி ஆட்டி பண்ணுவாங்க, அது போல் இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்க. வாங்க அப்படியே நம்ம டேபிள் ரோசஸையும் பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், ஜம்போ நிறைய வாட்டி நம்ம பார்த்துருப்போம். இப்போ பாருங்கள், ஆஃப் அண்ட் ஆஃப் நேரில் வச்சும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஆஃப் அண்ட் ஆஃப் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அடுத்தது இங்கே பாருங்கள், நல்ல டார்க் ரெட்டிஷ் பிங்க்கு, நல்ல டார்க் ரெட்டிஷ் பிங்க்கு நேரில் பார்க்கலாம் பாருங்கள். அடுத்தது இவங்க பேபி பிங்க், பேபி பிங்க் அழகாக இருக்குங்க. ரோஸ் நல்லா இருக்குல்ல இப்படி பார்க்கும்போது. அடுத்து இவங்க இந்த yellow off and off baby பிங்க்கில் இந்த ஒரு பிங்க்கு பாருங்கள். இந்த பிங்க்குக்கும் இந்த பிங்க்குக்கு பாருங்க எப்படி இருக்குது.
அடுத்து இவங்க பாருங்கள், இதே ரெட்டிஷ் பிங்க்கு, இதில் அடுக்கு. இங்கே பாருங்கள், அடுக்கு அப்படியே காமிச்சிட்டே வரேன். இவங்க பாருங்கள், ஆரஞ்சு அண்டு பிங்க்கு மார்பிள் மாதிரி லைன் லைனாக இருக்கிறாங்க. அடுத்து இவங்க லைட் ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.